ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 42. இரவு டிஃபன் ஹோட்டலில் இருந்து அனைவருக்கும் வந்தது. பின்பக்கம் போட்டிருந்த கொட்டகையில் பந்தி நடந்தது. அதே சமயம் மறுநாள் வந்தவர்களுக்கு சாப்பாடு தயாரிக்க தேவையான அனைத்தும் வந்து இறங்கிவிட்டது. இது கல்யாண சாவு, பெரிய குடும்பம், எடுப்பனை உடுப்பனை சம்பந்தப்புறம் அதிகம். எந்த ஹோட்டலிலும் சாப்பாடு வாங்க முடியாது. எனவேதான் மறுநாள் மதிய சாப்பாடு பின்புறம் தயாரிக்க ஏற்பாடு நடந்தது. இரவு 10 மணிக்கு சாவு வீட்டில் நடக்கும் கூத்து ஆரம்பமானது. விடிய விடிய கூத்தும் டீயும் சமோசாவும் வடையும் வந்திருந்தவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஊர் இளவட்டங்களும் நிறைய வந்திருந்தார்கள். மறுபுறம் மறைவாக குவார்ட்டர் பாட்டில்களும் சப்ளை நடந்தது. நம்மூர் இளைஞர்கள் கல்யாணம் காதுகுத்து சடங்கு மட்டுமில்லை, கல்யாண சாவிலும் இப்போது தண்ணி சப்ளை தான். இன்னும் சொல்லப்போனால் இறுதிச் சடங்கு சுடுகாட்டில் செய்ய வரும் ஆட்கள் கூலி போக எங்களுக்கு தண்ணி செலவுக்கு ஏதாவது காசு கொடுங்க ஐயா என்று கேட்டு வாங்குகிறார்கள். கொட்டு கொட்டுபவர்களும் சரி, ட்ரம்ஸ் வாசிப்பவர்களும் சரி, கேட்கத்தான் செய்கிறார்கள். யாத்விகா அழுதபடி பாட்டியின் கால்மாட்டிலேயே படுத்துவிட்டாள். அவளை சாப்பிட்டியா, தண்ணி வேணுமா என்று கேட்கத்தான் ஆளில்லை. நிசாந்தி, மாலதி, அஞ்சனா இவர்கள் எல்லாரும் அவரவர் வீட்டு சொந்தங்களை வரவேற்று அழுது அவர்களுக்கு உபசரணை செய்வதில் கவனமாக இருக்கவே இவளை யாரும் கவனிக்கும் நிலையில் இல்லை. மறுநாள் காலைதான் இவ ஏன் இங்கேயே இப்படி கிடக்கிறா என்று நினைத்த முகிலன் பத்மாவதியை கூப்பிட்டு, இவளை என்னன்னு பாருங்கத்த என்றான். அவரும் அப்போதுதான் அவளை பார்த்தவர், அடடா, நான் இவளை கவனிக்கலையே என்று பதட்டமாக எழுந்தவர், என்னத்த இது இவதானே, என்னத்த இது இவதானே எல்லாரையும் கவனிக்கணும், ஏய் எழுந்துரு என்று அவன் அவள் தோள் பட்டையில் ஒரு அடி லேசாக வைத்தான். அவன் லேசாகத்தான் அடித்தான். ஆனால் அடி வாங்கியவளுக்குத்தான் அது இடி மாதிரி இருந்தது. பதறி எழுந்து அமர்ந்தவள் ஆ என்று அலறியபடி கைகளால் தடவிக்கொள்ள, இப்படி படுத்து கிடந்தா என்ன அர்த்தம்? நல்லா வந்து வாச்சிருக்க பாரு எனக்குன்னு. என் பாட்டிக்கு மருமகளும் பேத்தியுமா போய் வந்தவங்களை வாங்கன்னு கேளு, கவனி என்று அதட்டினான் முகிலன். சும்மா இருப்பா மருமகனே, பாவம் புள்ள, நேற்றுலேருந்து எதுவுமே குடிக்கலை சாப்பிடலை போல, அதுதான் இப்படி சோர்ந்து போய் கிடக்கு, வாதாயி என்று பத்மாவதி உள்ளே அழைத்து போக அரை மணி நேரம் கழித்து பின்பக்கம் சமையல் நடக்கும் பகுதிக்கு சென்றான் முகிலன். அங்கே பந்தி கொட்டகையில் பத்மாவதி கையால் கையில் காப்பியுடன் கெஞ்சி கொண்டு இருக்க அவள் மறுத்து கொண்டு இருந்தாள். அவள் அருகே சென்றவன் கையில் பன் எடுத்து அவள் முன்னே வைத்தான். டீயில நினச்சி இதை சாப்பிடு அத்தை, நீங்களும் சாப்பிடுங்க என்றான். இவ எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாளே. யாத்விகா, பாட்டி எல்லா சுகதுக்கங்களும் அனுபவித்து அதுவும் உன் திருமணம் முடிந்து மனநிறைவோடு கடவுள்கிட்ட போயிட்டாங்க. இனி அவங்கள நாம் நல்ல விதமாக வழி அனுப்பி வைக்கணும். அதை விட்டுட்டு அழுதுகிட்டே இருந்தால் யாரு பொறுப்பாக எல்லா வேலையும் காரியமும் பாப்பா சொல்லு? உன் மாமியார் நேற்று இரவு அறைக்குள் போனவர் இன்னும் வெளியே வரக்கூட இல்லை. மாலதி நிசாந்தியை பெரிதாக நாம குறை சொல்ல முடியாது. அவரவர் வழி உறவுகளை அவங்கவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நீ மட்டும் இப்படி இருந்தா எப்படி என்று பத்மாவதி தேற்ற, பாட்டி என்னை அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்க பெரியம்மா. நான் என் அப்பா வீட்டில் இருந்தப்ப கூட இப்படி நினச்சது இல்லை. இங்கே வந்த பிறகு எத்தனையோ பேர் இருந்தாலும் நான் தனியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தேன். பாட்டி மட்டும்தான் எனக்குன்னு ஆதரவாக இருந்தாங்க. இப்போ அவங்களும் இல்லை. நான் அனாதையாக ஆதரவு இல்லாமல் இருக்கேன், போயிட்டேன் பெரியம்மா என்று அவள் கதறி அழுக, அழாதடி பாவி மகளே, உனக்கு நான் தாய்க்கு தாயா இருக்கேன்னு என்னால் சொல்ல முடியலையே. உன்னை ஒரு நேரம் கூட்டி போய் ஒரு வாய் கஞ்சி வச்சு ஊற்ற முடியாத சூழ்நிலையில் ஆண்டவன் என்ன வச்சுட்டானே. கோமளவல்லி செத்தா கூட என் பாடு தீராது. என் வயிற்றுல பிறந்த பாதகத்தி இருக்காளே, நீ என் வீட்டு வாசப்படியை மிதிச்சா கூட ஓடி வந்து உன்னை அடித்து துரத்திடுவா. என்ன உனக்கு அப்படி எந்த அவமானமும் வரக்கூடாதுன்னு தான் நான் உன்னை வா என் வீட்டுக்குன்னு கூட உரிமையாக கூப்பிடலை என்று பத்மாவதி கண்ணீர் விட்டார். அத்தை, இவ தான் லூசுத்தனமாக புரியாமல் பேசுகிறா என்றால் நீங்களும் ஏன் நொந்து போறீங்க? உங்கள் தலைவிதி இதுதான். நீங்கள் தான் தைரியமாக இருக்கணும். வேணும்னா உங்கள் புருஷன் பிள்ளை வேண்டாம்னு வந்துருங்க. கடைசி வரை நான் வச்சு காப்பாத்துறேன். எதுக்கு உன் அம்மா கிட்ட வந்து இடிசோறு சாப்பிடவா? வேண்டாம்ப்பா சாமி என்று கையெடுத்து கும்பிட்ட பத்மாவதி, நீ தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி, அவ கலங்கி போய் நிற்கிறா, அவளை சமாதானப்படுத்து. எனக்கு நான் பெத்ததும் என் புருஷன் கூட பிறந்ததும் தான் வினையே தவிர என் புருஷன் நல்லவர். என்ன ஒன்று, 4 சுகத்துக்குள்ளே மட்டும்தான் அவருடைய அன்பையும் அக்கறையும் காட்டுவார். மனுஷன் அப்படியே பழகி போனார். இனி காலம் போன காலத்தில் எனக்கு என்ன வேண்டி கிடக்கு? நீ என் மகளை ஒழுங்காக பார்த்துக்க. இவ சந்தோஷமாக இருந்தால் நானும் என் ஆத்தாவும் நிம்மதியாக இருப்போம் என்று சொன்னார் பத்மாவதி. முகிலன் பேச்சோடு பேச்சாக அவளை மிரட்டி அந்த 3 பண்ணையும் சாப்பிட வைத்து டீ குடித்த பிறகுதான் விட்டான். இந்த காட்சி யார் கண்ணில் பட்டதோ இல்லையோ, ராட்சசிகளான கோமலவல்லியும் நந்தினியும் காலையில் காப்பி குடிக்க வந்தபோதுதான் இந்த காட்சியை கண்டார்கள். நந்தினி வயிறு மிளகாயில் அரைத்து பூசியது போல் காந்தியது. எப்படி எப்படி இந்த முகிலன் இப்படி குடும்பமாக நிற்கலாம்? அதுவும் கண்ணாலேயே பொண்டாட்டியை மிரட்டி சாப்பிட வைக்கிறான். என்ன அத்தை, என்னமோ முகிலன் வீட்டுக்கே வர்றதில்ல, அவ கூட பேசுறதே இல்லை, அவ பக்கம் திரும்புறதே இல்லை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்க தானே அவங்க ரெண்டு பேரையும் என்று பொறுமை. ஆமாடி நந்தினி, ஆனாலும் அவன் அவளை மிரட்டத்தானே செய்கிறான், அவளும் பயந்து தானே பார்க்குறா என்று கோமலம் சொல்ல, அத்தை புரியாமல் லூசு மாதிரி பேசுறீங்க, அடிக்கிற கைதான் அணைக்கும், இப்படியே விட்டால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க போல என்று நந்தினி சொல்ல, அதுதான் சாகும் முன்னால அந்த கிழவி ரெண்டு பேருக்கு இடையில பெஃபிக்கால கொட்டி வச்சுட்டு போயிருச்சே என்று கோமலம் புலம்ப, இருக்கட்டும், நான் போவதற்கு முன் ரெண்டு பேருக்கு இடையில பெரிய அகழியை வெட்டிட்டு தான் போவேன், இருக்கட்டும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள். அதன் பிறகு அடுத்தடுத்து காரியங்கள் சடங்கு சம்பிரதாயங்கள் முறைப்படி நடந்தது. தகப்பன் இல்லாததால் பாட்டிக்கு கொல்லி வைப்பது மூத்த பேரன் முகிலன்தான். அதே மாதிரி அவன் மனைவிதான் குடம் உடைக்கணும். எனவே பெரியவர்கள் கணவன் மனைவியை ஒன்றாக நிற்க வைத்துத்தான் அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களும் செய்தார்கள். பாட்டி கடைசியா வாக்கு கேட்கும் முன் இருந்த முகிலனின் மனநிலை வேறு. அதாவது பாட்டி இறந்த பின் யாத்விகாவிற்கு டைவர்ஸ் கொடுத்து நஷ்ட ஈடாக பல கோடி பணம் கொடுத்து அவள் அண்ணன் பெரியப்பாவிடம் ஒப்படைத்து அவளுக்கு ஒரு நல்ல திருமணம் பண்ணி வைக்க சொல்ல நினைத்தான். அவள் இருக்கும் வீட்டிற்கு கூட வராமல் இருந்தான். இவன் என்ன ஓட்டத்தை கோமலவள்ளி புரிந்து கொண்டதால் தான் யாத்விகாவை வேலைக்காரி மாதிரி நடத்தி இங்கே இருக்கும் வரை அவமானப்படுத்தி வேலை வாங்கி தனது பழியை தீர்த்து கொள்ள நினைத்து செய்தார். அவள் தாய் கலா மீது இருந்த பழி உணர்ச்சி யாத்விகா இங்கே வந்ததும் அவள் மீதும் வந்தது. மேலும் அவள் முகிலனை திருமணம் செய்தது எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் ஆனது. இந்த குடும்பத்தின் ஒரே மருமகளாக நான் வந்து மகாராணியாய் வாழ்ந்தது போல் இவளும் இங்கே வாழ்வதா? கூடாது கூடாது. என் அண்ணன் மகள் நந்தினி வாழாத வாழ்க்கையை இவள் வாழக்கூடாது என்றுதான் கருவம் வைத்தாள். ஆனால் இவர் ஒன்றுமே செய்யாமலே முகிலன் இவளை விலக்கி வைத்துவிட கொண்டாட்டமாகி போனது இவருக்கு. மகன் முகிலன் மேல் இவருக்கும் பாசம் உண்டுதான். ஆனால் அவன் சின்ன வயதில் இருந்தே குடும்பத்தில் இவளுக்கு வேண்டாத ஆட்களுடன் மாமியார், நாத்தனார், மாமனார் இவர்கள் கூட தான் எப்பவும் இருப்பான். அவர்கள் சொல்வதைத்தான் கேட்பான். இதில் சிறுவயதிலேயே அவன் மீது பிடிப்பு இல்லாமல் போய்விட்டது. வளர்ந்த பிறகு மகனின் ஆளுமை, கம்பீரம், செயல்திறன் பார்த்து ஒரு பிரமிப்பு இருந்தாலும் கூடவே ஒருவித பயமும் வந்தது. நேர்மையானவராக இருந்திருந்தால் பயம் வராது. இவள் கலாவிற்கு கொடுத்த டார்ச்சர், அவளை இங்கே வரவிடாமல் செய்தது, இதையெல்லாம் நினைத்துத்தான் பயந்தார். அதே சமயம் முகிலனை அடக்கி கைக்குள் போட்டுக்கொண்டு விருப்பப்படி ஆட்டுவிக்கும் சரியான ஆள் நந்தினிதான். அவள் அழகிற்காக எத்தனையோ மாப்பிள்ளை வீட்டார் கியூவில் வந்து நிற்கும் போது அவளைத்தான் மருமகளாக்க வேண்டும் என்று பல வருடங்களாக அவர் நினைத்ததுதான். ஆனால் முகிலன் ஆளுமையும் கம்பீரமும் நல்ல குணங்களும் கொண்ட இந்த வீட்டு வாரிசு மட்டுமல்லாமல் நயவஞ்சகமும் சூழ்ச்சியும் கொண்ட கோமலவல்லியின் மகனும் அவன்தான் என்பதை நிரூபித்து விட்டான். முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று நினைத்து எடுத்தான் தான் முகிலன். ஆனால் முள் குத்திய வலியும் அதை எடுக்கும்போது அவன் அனுபவித்த வலியும் சேர்ந்து அவன் இதயம் ரணமாக மாறிப்போனது. இத்தனை வருடங்களில் புண் ஆறினாலும் அதன் வடு தழும்பு அப்படியே மாறாமல் தான் இருக்கிறது. அங்காளி பங்காளிகள் மிக எளிதாக யார்விகாவை இந்த குடும்ப தலைவியாக ஏற்றுக்கொண்டு முறைகளை செய்ய வைத்தார்கள். இந்த வீட்டு மகாராணியான தான் ஒதுங்கி நிற்க, நல்லதோ கெட்டதோ இவள் இந்த வீட்டின் மூத்த மருமகளாக நிற்பதா என்று கோமலவல்லி பொறுமினார். நந்தினியும் அவரும் சேர்ந்து அவர்களிடம் ஜால்ரா அடிக்கும் கோஷ்டிகளை சேர்த்து கொண்டு, அது எப்படி என்னதான் இவ மூத்த மருமகளாக இருந்தாலோ அவ இந்த குடும்பத்து முறைகளை செய்யக்கூடாது என்றார்கள். எப்போதும் கூட்டம் கூடும் இடத்தில் ஆமா என்று சொல்பவர்களும் உண்டு, இல்லை என்று சொல்பவர்களும் உண்டு. அப்படித்தான் உறவுக்காரர்கள் ஆளாளுக்கு பேச ஆரம்பித்தார்கள். இப்படி ஏதாவது பிரச்சனை வரும் என்று முகிலன் எதிர்பார்த்துத்தான் இருந்தான். அம்மாவும் நந்தினியும் சேர்ந்தால் அங்கே கலகம் நிச்சயம் வரும் என்றுதான் அவனுக்கு தெரியுமே.